Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம்.
ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம். நேற்று ஒரு ஜாதகம் பதியப்பட்டது. ஒரு பெண் ஜாதகம். இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது, கிட்டத்தட்ட அவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வயசு ஆகுது. இந்த ஜாதகருக்கு திருமணம் ஏன் நடக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு கேள்வி. எப்ப நடந்திருக்கணும் ஒரு கேள்வி, இனிமேல் எப்ப நடக்கும், இது ஒரு மூணு வகையான கேள்விகள். கேள்விகளோடு இந்த ஜாதகம் பதியப்பட்டது. இந்த ஜாதகத்தின் மூத்த சகோதரியிடம் வெகு நாட்களாகவே தொடர்பில் இருந்து கொண்டிருந்தார். அப்பப்போ இதை பொருத்தமும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தன் தங்கச்சிக்கு எதுவும் சரியா அமையலைங்கும் போது தங்கச்சி ஜாதகத்தை கொடுத்து என்ன இதுக்கு ஏன் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து சொல்லுங்கன்னு. ஃபர்ஸ்ட் வந்து என்னைக்குமே குடும்பஸ்தானம், அதாவது ஒரு ஜாதகம் சிறப்பாக இருந்து ஒரு திருமணம் நன்றாக நடக்கணும்னா ரெண்டு நாலு ஏழு ஒன்பது பத்து, இந்த ரெண்டு நாலு ஏழு ஒன்பது பத்து இதை வந்து கொஞ்சம் அது ரெண்டு நாலு ஏழு ஒன்பது பத்து அப்படிங்கிறது வந்து ஒரு ஐந்து பாவம் வருது. அந்த ஐந்து பாவத்தை குறைஞ்ச ஒரு மூணு பாவம் அது ஓரளவு நல்லா இருக்கும். ரெண்டு பாவம் மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, வாழ்க்கையை ஓட்டிடலாம். இங்க என்னன்னு பாருங்க, ரெண்டுல மாந்தி, நாலுல வந்து என்ன சூரியன் சந்திரன் சேர்க்கை, ராகு ஒருவர் சம்பந்தம் அர்த்தாஷ்டம ராகு. ஏழாம் இடத்துல வந்து குரு இருக்க கெடுப்பான்கிற தன்மைக்கு ஏற்ப குரு வந்து அது குருங்கிறது என்ன சன்னியாசி தன்மை. நம்ம இதுல பதிவு கூட சொல்லியிருந்தாங்க, சன்னியாசி ஆகக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு தன்மை. ஒன்பதாம் இடத்துல பாருங்க, அந்த ஸ்தானாதிபதி சனி, கர்மஸ்தானம் பத்து, அதுலயும் வந்து ஒரு கேது. எல்லா இடத்துலையுமே செமையான பாவகரங்கள், ஒண்ணு பாவகரங்கள் இல்லைன்னா பாதகாதிபதி, அத்தனை இடமே ஒட்டுமொத்தமா அட்டாக் பண்ணிட்டு இருக்குது. சரி, அப்படி இருந்தால் திருமணம் நடக்காதான்னு ஒரு தன்மை இங்க வருது. ரைட்டு, பார்ப்போம். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் வந்து சர்ப்பத்திரைகாணத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். சர்ப்பத்திரைகாணம் தான் செவ்வாய் வந்து சர்ப்பத்திரைகாணத்துல இருந்து உட்கார்ந்துருக்கிறார் செவ்வாய், அதாவது பெண்களுக்கு களத்திர காரகன். ஸோ அங்கு ஒரு தோஷத்தை அது கண்டிப்பாக காட்டுகிறது. தாயார் ஸ்தானத்தில் தாயார் காரகன், அது ஒரு காரகோ பாவனாஸ்தி தான். சூரியன் சந்திரனோட ராகு சேர்ந்தாலே அது கிரகணம் பிடித்த தன்மை கொடுத்து விடும். இங்கு வந்து ஆட்சி வளர்த்த குரு இருக்கிறான், புதன் இருக்கிறாங்க, சனி இருக்கிறான்னா காசு பணத்துக்கு கம்மி இருக்காது, நல்லா சம்பாதிப்பாங்க, வீடு வாசல்லாம் வாங்குவாங்க, அதெல்லாம் பிரச்சனை வேற. ஒன்றை கொடுத்தால் ஒன்றை பிடுங்கக்கூடிய ஒரு தன்மை, பொருளாதாரத்தை கொடுத்து அதை அனுபவிக்கிறதற்கு குடும்பம் இல்லாமல் நிலை, இது ரொம்ப ஒரு துர்லபமான ஒரு நிலை தான்.
அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஒன்பதாம் இடத்துலையும் ஒரு பாப கிரகம். அந்த பாப கிரகம் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலே பித்திருக்கள் தோஷம் என்பதை நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒன்று ஐந்து ஒன்பது எடுத்து தான் நான் ஜாதகத்தை பார்ப்பேன். அதுக்கு மேலே வந்தால் ஐந்தாம் இடத்துல லக்னத்தமாக போட்டு நான் சில ஜாதகங்களை கவனிப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். இங்கே அந்த தன்மை தான் ஓடிட்டு இருக்கிறது. பத்துலையும் கேது, பத்துல கே பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும், பதில் ஒரு கேது இருக்கிறாங்கன்னா வருமானத்துக்கு பஞ்சம் இல்லை. இங்க நம்ம எடுத்துட்டு போகலாம். பணம் பணசங்காசு எதுக்காக சம்பாதிக்கிறான்? ஆண்டு அனுபவிக்கு தானே பணம் காசு சம்பாதிக்கிறான். அதை ஆண்டு அனுபவிக்க ஒரு குடும்பம் இல்லைன்னா அந்த பணம் காசு சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? ஒரு விரக்தி, ஒரு மனப்பான்மை வரத்தானே செய்யும். இது நம்ம வந்து கொஞ்சம் இங்க நம்ம வந்து பார்க்கணும். சனி நட்சத்திரத்தில் மாந்தி வேறு அமர்வு, நல்ல வேலை வேற இது இல்லை. இதற்கு நான் கூறிய விஷயம், அவர்கள் எங்கெல்லாமோ போய் என்னெல்லாமோ பரிகாரம் பண்ணிட்டாங்க. எல்லா இடத்துக்கும் எல்லா பரிகாரமும் பண்ணிட்டாங்க. கேரளாவுக்கு போய் பரிகாரம் பண்ணியிருக்காங்க, தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கிறாங்க, பெங்களூர்ல பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே வந்து பிராயச்சித்தமாக மாந்திக்கு பண்ணல. மாந்தி வந்து என்னைக்குமே வந்து வேற எங்க வேணாலும் இருந்து போடுவார். ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் குடும்பம் அவுட்டுங்க. இரண்டாம் இடத்தில் மாந்தி இருந்தாலே உங்க குடும்பம் அவுட்டு. அது ரொம்ப முக்கியமா நம்ம வந்து இங்க வந்து கவனிக்கணும். நம்ம வந்து இல்லை குடும்ப வாழ்க்கையை தகட்டல் வரத்தான் செய்யுங்கிற தன்மையை கொண்டு கொடுத்தான். லக்னத்தை குரு பார்க்கறனால ஆயுள் பலம் நல்லா இருக்கும். ஆயுள் பலம் நல்லா இருக்கு, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, பணம் காசு இருக்கு, அனுபவிக்கிறதுக்கு குடும்பம் தான் இல்லை. அப்போ சூரியன் சந்திரனோட ராகு சம்பந்தப்பட்டாலே அது கடுமையான ஒரு பித்ருதோஷத்தை கண்டிப்பாக அது காட்டும். இப்போ நம்ம பெண்களுக்கு ஆண்களுக்கு களத்திரக்காரன் எடுத்தா நம்ம சுக்கிரன் எடுத்துட்டு போறோம். இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து களத்திரக்காரன் செவ்வாய் எடுத்தோம். செவ்வாயோட மாந்தி சம்பந்தப்பட்டால் செவ்வாயோட காரகத்துவமும் அவுட்டு. செவ்வாய் யாரு? ஆறு பதினொன்னு கூடியவன். அப்ப குடும்ப லாபம் என்பது இவருக்கு இருக்கிறதா அப்படின்னா அது ஒரு திகட்டலான ஒரு விஷயமாக இங்கு போய்விடும். சரி, ஏழாம் பாவத்தை நம்ம களத்திரக்காரனா எடுத்துப்போம். இது களத்திர ஸ்தானாதிபதி இருக்கு இல்லையா, அதை வந்து கணவன் ஸ்தானமா எடுத்துட்டு போவோம். அந்த ஸ்தானத்தை தனுசை வந்து நம்ம லக்னமா எடுத்துட்டு போனோம்னா எட்டாம் இடத்து செவ்வாய் மாந்தி. இது வந்து ஒரு துர்லபமான இது. அப்போ வரக்கூடிய கணவன் நிலைப்பானா, உயிரோடு இருப்பானாங்கிற ஒரு தன்மையை அது வந்து கொடுத்துடும். இப்ப மன்னிக்கணும், ஒன்பதுல சனி சொன்னா பத்துல சனி, பத்தாம் இடத்துல சனி பகவான். நான் ஒன்பதுல சனி முதல்ல சொல்லிட்டேன். இந்த சனி பகவான் வந்து பாருங்க, சுகஸ்தானத்தையும் பார்க்கிறாப்புல, கலத்தரஸ்தானத்தையும் செவ்வாய் சனி பகவான் வந்து பார்க்கிறாப்புல. அப்ப சனி பார்க்கும் இடத்தை கெடுப்பான்கிற தன்மைக்கு ஏற்ப அந்த சனி பகவான் தன் வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இவை அனைத்தும் இவை அனைத்துமே எந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும்னு எடுத்துக்கிட்டா, ஏன்னா புதன்ல புதனை அதாவது புதனுடைய ராசி லக்னமாக கொண்டவங்களுக்கு எல்லாமே இங்கே இவங்களுக்கு வந்து முதல்ல சந்திர திசை வந்திருக்கு, அப்புறம் செவ்வாய் திசை வந்திருக்கு, அப்புறம் தான் ராகு திசை. இப்போ சந்திர திசை ரொம்ப சந்திரனும் வந்து இந்த புதனுக்கு வந்து பகை கிரகம் தான். புதனுக்கு சந் சந்திரனுக்கு புதன் பகை, புதனுக்கு சந்திரன் பகை கிடையாது. அது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். சந்திரனுக்கு அப்பா மேல மகனுக்கு கோபம், ஆனா தந்தைக்கு வந்து மகன் மீது கோபம் இல்லை. அப்ப புதனுக்கு சந்திரன் மீது கோபம். அப்ப திசா நடத்தி கொண்டிருக்கான அந்த சந்திரனை வந்து, அதனால அந்த சந்திரன் எதை செய்தாலும் அதை தடுக்கக்கூடிய ஒரு தன்மை இங்கே கொடுத்து விடுவான். ஆனால் ஒரு திசாநாதன் செய்யாத ஒரு விஷயத்தை அடுத்த திசையில் அந்த புத்திநாதன் வந்தால் கண்டிப்பாக செய்து விடுவான். அந்த வகையில வந்து இவருக்கு வந்து சூரிய திசை ராகு திசையில சந்திர புத்தியில ஒரு கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய அனுமானத்தை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சில லக்னங்களுக்கு எந்த திசை நடந்தால் எந்த புத்தியில் திருமணம் நடக்கும்னு ஒரு கணக்கு இருக்கு. அதுல இங்க ராகு திசையில சந்திர புத்தி வரும்போது இவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கு நூறு சதவிகிதம் சந்தர்ப்பம் இருக்கிறது. இதுக்கு முன்னால ராகு திசையில புதன் புத்தியிலே திருமணம் நடந்திருக்கணும். ராகு திசையில புதன், ஏன்னா ராகுவும் புதனும் இங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. ராகுவும் புதனும் இங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க. அப்ப ராகுவும் சூரியனும் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா ஏன் செய்யக்கூடாதா அப்படின்னு சொன்னா அந்த கர்மஸ்தானத்தின் தன்மை வந்து அங்க வந்து கெட்டு போச்சு. பித்திருக்கள் தோஷத்தின் காரணமாக அந்த தன்மை இங்க கெட்டு போனதுனாலதான் ராகு திசையில சூரிய புத்தியில வந்து இவங்களுக்கு கல்யாணம் நடக்கலை. இப்ப ராகு திசையில சந்திர புத்தி, புதன் புத்தி நடந்திருக்கணும், சூரிய புத்தி விட்டாச்சு, சந்திர புத்தியில கண்டிப்பாக நடக்கும். அப்ப ராகு தன் திசையை நடத்தும் பொழுது அந்த ராகு இங்கு யோகியாக இருக்கான். ஐந்திரம் நாம யோகம். அப்ப ஐந்திரம் நாம யோகத்தில் பிறந்தவருக்கு ராகு திசை முடிவதற்குள் திருமணம் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு பிறகு உங்க வாழ்க்கை செழிக்கும். ஏழாம் இடத்துல குரு இருக்காங்கனால நம்ம கொண்டு போக முடியாதுங்க. ஏழாம் இடத்து குரு நல்லா செஞ்சுதான் தீரணும். ஏன்னா கொடுக்க வேண்டிய பிரச்சனையை பூரா கொடுத்துட்டாங்க எல்லா கிரகமும். அப்ப கொடுக்கும்போது அது ஒரு கொஞ்சம் ஆன்மீக நாட்டத்தில் கண்டிப்பாக இவர் செல்ல வேண்டும். ஆன்மீக நாட்டத்தில் செய்தால் இவருக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், சர்ப்ப சாந்தி செய்து, திலகோமம் செய்து, குளிகை சாந்தி செய்து, வீட்டில் வச்சு சுயம்பரகலா பார்வதி ஹோமம் பண்ணுங்க, திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். பரிகாரமாக இவங்களுக்கு வந்து திலகோமம் வந்து ராமேஸ்வரத்தில் பண்ணிருக்கேன். அவங்க எங்கெல்லாமோ பண்ணிட்டாங்க, என்னெல்லாமோ பண்ணியிருக்காங்க, இல்லைன்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் திருப்திகரமாக இல்லை. ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு மாந்திக்கு அவங்க வந்து பிராயச்சித்தம் பண்ணலை, அதை அவங்க கண்டிப்பாக பண்ணணும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது கல்யாணம், அதை அவங்க செய்யலை, விட்டாங்க. அப்போ புதன் புதன் புத்தி நடந்துருது ராகு திசையில. இப்போ ராகு திசையில சந்திர புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக திருமணம் நடக்கும் என்ற அபிமானத்தில் தான் அவர்களுக்கு நானும் பதில் உரைத்திருக்கிறேன். நல்லபடியாக திருமணம் நடக்கணும். நம்மகிட்ட வந்துட்டாங்க ஆராய்ச்சிக்கு. எல்லாருமே எல்லாரும் ஒவ்வொரு வகையில ஒவ்வொருத்தர் வந்து சொன்ன கருத்துக்கள் வந்து சரியா தான் இருந்தது. ஏன்னா அவங்கவுங்களுடைய அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? நதிகள் பலவாயினும் சங்கமிக்கக்கூடிய இடம் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி எத்தனை பேர் எந்த ஜோதிடத்தை எப்படி சொன்னாலும் சரி, அதோட முடிவு நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம் நம்ம இருக்கும் இயங்கி கொண்டிருக்கிற அந்த குடும்பத்திற்கு வேறு எதுவும் இல்லை. அந்த வகையில் இந்த ஜாதகத்திற்கு நான் சொன்ன பரிகாரங்கள் எல்லாம் அவர் செய்தார். வீட்டில் சுயம்பரா பார்வதி ஹோமம் செய்தார்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இது இருதார யோகம்னு ஒரு அமைப்பு உண்டு. ஏழாம் இடத்தை விட பதினோராம் அதிபதி பலமாக இருந்தால் இருதார யோகம்னு சொல்லுவாங்க. இங்க ஏழாம் இடம் தான் பலமா இருக்கு, பதினோராம் இடம் வந்து நீச்சமாயிட்டா ரெண்டாம் இடத்துல வந்து. அப்போ திருமணங்கிறது ஒண்ணுதான். அப்ப அதுக்கு உண்டான பிரச்சனையை பூரா அவங்க அனுபவிச்சு தான் திருமணத்தை அவங்க வந்து பண்ணணும். இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவ இருதாரத்துக்கு ஒரு கதலி விவாகம்னு சொல்லக்கூடிய வாழை மரத்தை கட்டி அந்த பைக்கா கூட பண்ணியிருக்காங்க. அது பண்ணினதே தப்புன்னு நான் சொல்லியிருக்கேன். காரணம் என்கிட்ட, வாழை மரமே ஒரு பெண்ணு, அந்த வாழை மரத்தை பெண்ணுக்கு பெண்ணுக்கு பெண்ணு கல்யாணம் பண்ற மாதிரி பண்ணது எந்த வகையில நியாயம்? தாலி வந்து இந்த பொண்ணுக்கு கட்ட சொல்லியிருக்கணும். வாழை மரத்தை பக்கத்தில் வைத்து வாழை மரத்தை கணவனாக பாவித்து பெண்ணுக்கு தாலியை கட்டி வாழை மரத்தை வெட்டி போட்டு அந்த பெண் வளையலெல்லாம் உடைச்சு போட்டு அதுக்கப்புறமே நதியில குளிச்சுட்டு வந்து அப்புறம் மணப்பெண் மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு அதுக்கு உண்டான ஸ்ரீ சுத்த ஹோமங்கள் செய்தால் அது கண்டிப்பான ஒரு சிறப்பான உண்மைத்தன்மை கொடும் என்பதை நான் இங்கு இவர்களுக்கு பரிந்துரைத்திருக்கிறேன். எனது பதிவில் யாருக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் மறுபடியும் நீங்கள் அனைவரும் கேட்கலாம். மிகவும் நன்றி, வணக்கம்.